நிஜமாவே உனக்கு ஓகேவா?
ஏன்?
இல்லை, நிறைய பேர் பார்ப்பாங்க, நீயும் சங்கடமாக யோசிப்ப, உனக்கும் அப்படியே வெக்கமாக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் யோசித்தேன். நீ ஓகேன்னதும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு.
ஓ, நீ அப்படி யோசிக்கிறியா?
ஆ ஆ
அதெல்லாம் பரவாயில்ல. நான் சாமிய வேண்டிக்கிட்டு இந்த மணி அடிக்கணும், அதுக்கு நீ உதவ போற, அவ்வளவுதானே?
ஆ அவ்வளோதான்.
ஆ, அவ்வளவுதானா?
இல்லை, ஒன்றும் இல்லை. மணி அடிக்கலாமா?
சரி, ஆ தூக்கு.
வா. ம் ஆ.
கிறங்கி போன என் கண்ணத்தில் சின்ன வச்சான், தழும்ப போட்டு அது ஆறாம மின்ன வச்சான். எதிரு புதிரோ இடறி விழுந்து கலந்து போச்சு. உதறு விதையில் கதிரு கிளம்பி வளர்ந்து போச்சு. கிளி நேத்து எதிர்கட்சி, அது இப்போ இவன் பச்சி.
ஒன்ன வச்ச உள்ள அடவெல்ல கட்டி புள்ள, இனி எல்லாமே உங்கூடத்தான். வேணா உயிர் வேணா உடல் வேணா நிழல் வேணா, அடி நீ மட்டும்தான் வேணுண்டி. உருமும் வேங்க ஒரு மான் முட்டி தோத்தேனடி, உசுர கூட தர யோசிக்க மாட்டேனடி. உருமும் வேங்க ஒரு மான் முட்டி தோத்தேனடி.
ஐயனாரே, இவ்ளோ நாளா என்ன மனசுல சுமந்தவன் இப்ப அவன் கையால என்ன சுமந்துகிட்டு இருக்கான். அவனோட மோதிரம் என் விரல்ல ஏறுன மாதிரி கூடிய சீக்கிரம் அவன் கட்டுற தாலி என் கழுத்துல ஏறணும். அதுக்கு நீதான் அருள் புரியணும்.
ஐயோ, இங்கே தான் இருக்காங்களா? பார்த்தாச்சுல, போங்க, அடிச்சாச்சு, போங்க. போலாமா?
Thanks பரமா.
கரும்பு தின்ன கூலியா?
என்னது?
ஆ சே, ஒன்றும் இல்லை, வெயில்ல அதான் குளு குளுன்னு ஜூஸ் குடிச்சா சூப்பராக இருக்கும்.
சரி, நீ குடிச்சிட்டு வா, அம்மா என்ன தேடுவாங்க, நான் வரேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ம்.
ஆ, சரி.
ம்.